Hi viewers, Ratha Katteri episode four. Already மூணு எபிசோட் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அந்த மூணு எபிசோடு கண்டினியூவாக பார்த்துருங்க. அதுக்கப்புறமா ஃபோர்த் எபிசோடு பாருங்க பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த கதையோட அர்த்தம் என்னென்னு புரியும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் தட்டிட்டீங்கன்னா நம்ம ஹாப்பியாக ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். மாணிக்கத்தை யார் கொன்னது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். சரி, இந்த கமெண்ட் யார் யார் நல்லா பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்ட்டு கடைசியில் சொல்கிறேன். அடுத்தது காளியப்பனை யார் கொலை பண்ண போகிறது, அதையும் நான் போன வீடியோவில் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கான கமெண்ட்ஸ் என்ன வந்திருக்குன்னு கடைசி வீடியோவில், அதாவது வீடியோ லாஸ்ட் மினிட்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாணிக்கத்தின் மரணம் குறித்து வழக்கை விசாரிக்கும் இன்ஸ்பெக்டர் விவேக் சேதுபதி ஐயா காளியப்பனிடம் விசாரணையை முடித்தார். அதைத் தொடர்ந்து சேதுபதி ஐயாவிடம் சண்டை போட்டு கொன்றான் காளியப்பன். அவன் சென்றதும் ஐயா தனிமையில் சிந்தனையில் இருந்தார். அந்த மாணிக்கத்திட்ட எவ்வளவோ சொன்னேன், நீ சாக போறேன்னு. அவனும் இப்படி தான் என் மேலே சந்தேகப்பட்டான், இப்போ உயிரை விட்டான். இந்த காளியப்பனும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே, என் மேலேயே சந்தேகப்படுறான். நானும் ஒரு நாள் போய் சாக தான் போகிறேன். நான் பண்ண பாவத்திற்கு சம்பளமாக கொடூரமாக ரத்த கோலம் கொண்டு தொட்டு தூக்க ஆள் இல்லாமல் செத்து கிடப்பேன். அந்த நாளில் இருந்து என்னை யார் காப்பாற்ற போகிறா? இதையெல்லாம் நான் யார்கிட்ட சொல்லட்டும்? அப்படியே கண்ணீர் சிந்தி தூங்கிவிட்டார். கொஞ்ச நேரத்தில் ஹ பயங்கரமான இருள் சூழ்ந்த நேரம். அவ்வளோ பயங்கரமான சிரிப்பு சத்தம். தன்னையே மறந்து ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார் சேதுபதி ஐயா. பதறி போய் கண் விழித்தார். இரத்த காட்டேரி அவள்தான், அவளே தான் வந்துவிட்டாள். என்னை உயிரோடு கொல்ல போறா, என்னை உயிரோடு கொல்ல வந்துவிட்டாள். இனி இரவு முழுதும் செத்து செத்து பிழைக்கப் போகிறேன். இனி யார் என்னை காப்பாற்றப் போகிறார்? அலறி அலறி உயிரை விடப் போகிறேன். இந்த சித்திரவதைக்கு நான் செத்து விடக்கூடாதா? தினமும் இரவு இந்த அவஸ்தை தான் பட்டு கொண்டிருக்கிறேன் சேதுபதி ஐயா அப்படின்ட்டு சொல்லி புலம்பிட்டே இருக்கார். அங்கே காளியப்பன் நிலை என்னானது அப்படின்ட்டு சேதுபதி ஐயா நினச்சிட்டு இருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிள் வடிவேல் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா ஐயா, காளியப்பன் நீங்கள் சொன்ன மாதிரியே இங்கிருந்து நேராக சேதுபதி ஐயா வீட்டுக்கு தான் போனான் என்று ஆரம்பித்து அங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிட்டாரு. சேதுபதி ஐயா இப்படி சொல்கிறாரு, மாணிக்கம் காளியப்பன் ரெண்டு பேரும் இறக்க போகிறாங்கன்னு அவருக்கு எப்படி முன்னாடியே தெரியும்? அப்போது அவர் தான் கொலை செஞ்சாரா? அந்த கிறுக்கு பிடிச்ச ராஜா எப்படி மாணிக்க செத்த இடத்துல கரெக்டாக வந்து நின்னான்? அவன் ஏதோ எதிர்ச்சியாக தான் வந்திருக்கான். அப்போது ஐயா சொன்னபடி அந்த காளியப்பனை சாக போகிறான் அப்படின்ட்டு எப்படி அவனுக்கு தெரியும்? அப்போது அவனை ஃபாலோ பண்ணுனா க்ளூ கிடைக்கும். அந்த கிறுக்கு பிடிச்ச ராஜா எப்படி மாணிக்க செத்த இடத்துல வந்தான்? அவன் எதிர்ச்சியாக தான் வந்திருக்கான். அப்போது ஐயா சொன்னபடி அடுத்த காளியப்பன் தான் சாக போகிறானா அப்போது அவனை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு கண்டிப்பாக க்ளூ கிடைக்கும். இனிமேல் ஒரு உயிர் கூட போகக்கூடாது. கான்ஸ்டபிள் நம்ம காளியப்பனை ஃபாலோ பண்ணணும், எதுக்கும் அந்த ராஜாவை கூட்டிகிட்டு வா, விசாரிப்போம், நான் அந்த காளியப்பனை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு விவேக் வந்து கிளம்புறாரு. ஐயா ஐயா அப்படின்ட்டு அவசர அவசரமாக ஒரு சத்தம், அலறல் சத்தம் ஸ்டேஷனுக்கு வெளியே கேட்குது. என்னையா அங்கே சத்தம் அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டரும் விவேக்கும் அடிச்சு பிடிச்சி வெளியே வந்து பார்க்குறாரு. என்னையா நல்ல தம்பி அப்படின்ட்டு கேட்குறாரு. நல்ல தம்பி அந்த ஊருக்காரன் தான், அவன் தான் இப்போ சத்தம் போட்டுட்டு ஓடியாடுறான் ஐயா ஐயான்ட்டு. என்னையா பதறாமல் சொல்லு, என்னாச்சு உனக்கு, எதுக்கு இப்படி கத்திட்டு ஓடியாடுற ஐயா? அதுக்கு அந்த நல்ல தம்பி ஐயா அந்த காளியப்பன் அப்படின்னு சொல்லும்போதே பெருமூச்சு வாங்கிக்கினேன். யோ பதறாமல் பொறுமையாக சொல்லியா, என்னையா ஆச்சு அப்படின்னு சொல்லவும், அந்த காளியப்பனை பார்க்கறதுக்கு தான் நான் போகிறேன், அவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் விவேக் கேட்கவும், மாணிக்கம் செத்த இடத்துலையே செத்து கிடக்குறான், என்னையா சொல்கிற அப்படின்ட்டு விவேக் கேட்க, ஆமாய்யா உடம்பெல்லாம் ஒரே கீறல், ரத்த கோரையா, பார்க்கவே பயமாக இருக்குது, நீங்கள் வாங்கய்யா அப்படின்ட்டு சொல்லுவோம். கான்ஸ்டபிள் கிட்ட நம்ம விவேக் வந்து, யோ நீ போய் சேதுபதி ஐயா வீட்டில் பாரு, சேதுபதி ஐயா அங்கே தான் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்பாட்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டு விவேக் வந்து அந்த ராஜா வந்தான். ராஜாவையும் கூட்டிகிட்டு இந்த நல்ல தம்பியும் கூட்டிகிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாரு. அதுக்கு அந்த கிறுக்கு பிடிச்ச ராஜா, போங்க போங்க, என் சீதா செத்தப்போ யாராச்சும் ஒருத்தராச்சும் வந்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் ஒருத்தராக சாவுவாங்க, நீங்கள் எல்லாருமே போவீங்க, இங்கே என்ன நடக்குது, யார் இதெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு யாருக்குமே தெரியாது, என்ன தான் வேணும் அவங்களுக்கு, கொலைகள் தொடரும். இந்த மாதிரியான த்ரில்லிங் வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எனக்கு சப்போர்ட்டிவாகவும் கொஞ்சம் மோட்டிவேட்டிவாகவும் இருக்கும். அப்போ தான் என்னால் இந்த மாதிரியான த்ரில்லிங் வீடியோஸை என்னால் போட்டுகிட்டே இருக்க முடியும். இது எல்லாமே ஒரு ஸ்டோரி தான். ஸோ இது இன்னமும் கொஞ்சம் மெருகேற்றுற மாதிரி இருக்கணும்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு போட்டுருங்க.